விஜய் டிவியின் பாக்கியலட்சுமி சீரியலின் இன்றைய எபிசோட் மிகவும் பரபரப்பாக காணப்பட்டது. சாகும் முடிவுடன் கடிதம் எழுதி வைக்கும் இனியா அதை தன்னுடைய அம்மாவின் டேபிளிற்கு பக்கத்தில் வைக்க முயல சத்தம் கேட்டு முழிக்கிறார் பாக்கியா. இதனால் நடக்க இருந்த விபரீதத்தை உணர்ந்து அவர் இனியாவை மீண்டும் திட்டுவதாகவும் கதறி அழுவதாகவும் இன்றைய எபிசோடில் காணப்பட்டது. எவ்வளவுதான் பார்த்து பார்த்து செய்தாலும் ஒரு பிரச்சனை என்று வந்துவிட்டால் அதற்காக திட்டக்கூடாதா, திட்டினால் உடனே இந்த முடிவை எடுப்பாயா என்பதாக பாக்கியா இனியாவை தொடர்ந்து கேள்வி எழுப்புகிறார். இதையடுத்துதான் இனிமேல் இதுபோல் நடந்து கொள்ள மாட்டேன் என்று இனியா சத்தியம் செய்வதாக இன்றைய எபிசோடில் காணப்பட்டது. விஜய் டிவியின் பாக்கியலட்சுமி சீரியலின் இன்றைய எபிசோட் மிகுந்த பரபரப்புடன் காணப்பட்டது. தன்னால் தன்னுடைய செயல்களால் தன்னுடைய அம்மா மட்டுமில்லாமல் குடும்பத்தினரும் மிகவும் அதிகமான சிரமத்திற்கு உள்ளாகி வருவதை பார்க்கும் இனியா சாகும் முடிவை எடுக்கிறார். இதையடுத்து கடிதம் எழுதி வைத்துவிட்டு சாகும் முயற்சியில் இறங்க நினைக்கிறார். பாக்கியா மிகச் சிறந்த அம்மா என்றும் அவரைப் போன்ற அம்மா யாருக்கும் கிடைக்க மாட்டார்கள் என்றும் பலவாறாக கடிதம் எழுதும் இனியா பாக்கியாவின் பக்கத்து டேபிளில் சென்று அந்த கடிதத்தை வைக்க முயற்சிக்கிறார். சத்தம் கேட்டு பாக்கியா எழுந்து கொள்கிறார். ஆனால் தொடர்ந்து இனியா ஏன் இவ்வளவு நேரம் தூங்காமல் முழித்திருக்கிறார் என்று பாக்கியா கேள்வி எழுப்புகிறார். இதனிடையே ஏதேதோ சொல்லி சமாளிக்கும் இனியாவின் கடிதத்தை பாக்கியா பார்த்து விடுகிறார். இதையடுத்து மிகுந்த முயற்சிக்குப் பிறகு அந்த கடிதத்தை இனியாவிடமிருந்து வாங்கும் பாக்கியா அதை படிக்கிறார். அதை படித்துவிட்டு மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளாகிறார். தான் எவ்வளவுதான் திட்டினாலும் அடித்தாலும் அவளுடைய பிரச்சனைகளில் குடும்பத்தினர் மொத்தமும் உடனிருப்பதாகவும் ஆனால் இனியா புரிந்து கொள்ளாமல் நடந்து கொள்வதாகவும் பாக்கியா கூறுகிறார். சத்தம் கேட்டு அங்கே வரும் ஜெனியும் இனியாவிற்கு அறிவுரை கூறி பாக்கியாவை சமாதானப்படுத்துகிறார். தொடர்ந்து இனியா எழுதிய கடிதத்தை கிழித்து போட செய்து இனி இதுபோல நடந்து கொள்ள மாட்டேன் என்று பாக்யாவிடம் இனியாவை சத்தியம் செய்ய வைக்கிறார். இதையடுத்து இனியாவை தூங்க வைக்கும் பாக்கியா இரவு முழுவதும் தூக்கம் வராமல் தன்னுடைய மகள் தனக்கு கொடுத்த சந்தோஷ தருணங்களை நினைத்து கண்கலங்கிக் கொண்டிருக்கிறார். இனியா பள்ளியில் முதலிடம் பெற்றது உள்ளிட்ட பல விஷயங்கள் பாக்கியாவின் காட்சியில் வந்து செல்கின்றன.